Hi friends, welcome to our channel. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரொம்ப முக்கியமான வீடியோவோட தான் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 டிப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால நம்ம வீட்டில் இருக்க பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள் எப்படி மகிழ்ச்சியோடு வாழலாம் அப்படின்ற ஒரு டிப் தான். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவப்பட்டு என் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்க விஷயங்கள். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்மளுடைய லைஃப்பை நம்ம அடுத்த பெண்களோட கம்பேரிசன் பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா கம்பேரிசன் பண்ணும் போதே அந்த ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிடும். அவங்க வீட்டில் அதெல்லாம் இருக்குது, நம்ம வீட்டில் இதெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தேவையில்லாமல் டிப்ரெஷனுக்குள்ளே தான் நம்ம போவோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க சேர்த்து வைக்கிறாங்க, அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடியும் நிறைய வலி வேதனைகள் இருக்கும். அவங்க வந்து வெளியில் காட்டிக்காமல் கூட இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இதெல்லாம் இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, கம்பேரிசன் பண்ணும் போது அதுலேயே நம்மளுக்கு இருக்கிற ஹாப்பினஸ் எல்லாமே போயிடும். ஏன்னா நம்மளுடைய பட்ஜெட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய வலி வேதனைகள் கண்டிப்பாக அனுபவித்து தான் அவங்களும் அந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. அடுத்த டிப்பு வந்து ஃபேமிலி சப்போர்ட்டே இல்லாமல் பேபியை வந்து வளர்க்குறோம் அப்படின்றதுனால நிறைய பேர் இப்போ டிப்ரெஷன்ஸ்குள்ளே போகிறாங்கன்னு கேள்விப்பட்டுட்ருக்கேன். ஸோ இதை வந்து முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குழந்தை பருவம் அதை வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்றது ரொம்ப புனிதமான ஒன்று. அதை நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்ம எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்னா அப்போ எவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தோடு நம்ம இருப்போன்றதை நம்மளுக்கு நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். இப்போ நானுமே அப்படி தான். நான் எந்த ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டுமே இல்லாமல் நான் தனியாக தான் பேபியை வந்து இங்கே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். எந்த டிப்ரெஷன்ஸ்குள்ளேயும் நம்ம போகாமல் அவங்க கூட நம்ம வந்து ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ஹாப்பியாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை, நம்மளுக்கு நாமளே டிப்ரெஷன், டென்ஷன்ஸ் இதெல்லாம் கொண்டு வரதை விட்டுட்டு அவங்க கூட நம்மளுமே வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்குமே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி அவங்க டீச் பண்ணால் எப்படி வளருவாங்கன்ற நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நமக்கு நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த டிப்பு ரொம்ப முக்கியமான டிப்பு. நிறைய பேர் அவங்களுக்குள்ளேயே யோசிச்சுப்பாங்க, நம்ம அழகாக இல்லையோ, நம்ம ரொம்ப குள்ளமாக இருக்கோம், நம்ம ரொம்ப உயரமாக இருக்கோம், அடுத்தவங்க நம்மளை ரொம்ப கேலி பண்ணுறாங்களே, நம்ம ரொம்ப குண்டாக இருக்கோம், நம்ம ரொம்ப ஒல்லியாக இருக்கோம், இப்படிலாம் வந்து பியூட்டியை பற்றி நிறைய பேர் அவங்களே வந்து தாழ்த்திப்பாங்க. ஸோ அந்த பழக்கத்தை முதல்ல இப்போ இருந்தால் இப்போவே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எது பியூட்டின்னு சொல்வேன்னா, அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம நன்மை செய்கிறதுலையும் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலையும் நம்மளுக்கு நாமளே நம்மளோட திறமைகளை வந்து நம்ம உயர்த்திக்கிறதுலையும் தான் வந்து பியூட்டினஸ் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
நாலாவது டிப்பு ரொம்ப முக்கியமான டிப்பு. இப்போது ஒரு சிலராக பார்த்தீங்கன்னா 100% நான் தான் என்னோடய வேலையை பர்ஃபெக்டாக செய்கிறேன், நீங்கள்லாம் செய்ய மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப தாழ்த்தி பேசுகிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் விலகியே இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளோட விஷயத்தில் நாம் 100% கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுமே அவங்களோட விஷயத்தில் அவங்க 100% கொடுப்பாங்க தான். அதை விட்டுட்டு நீ ஏன் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக செய்ய மாட்ற அப்படின்னு கேட்குறது தப்பு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மைண்ட் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையில் வந்து கரெக்டாக தான் செய்வாங்க. அதை விட்டுட்டு அவங்க நம்மளை தாழ்த்தியே பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆள்கிட்ட நம்ம விலகி இருந்தோன்னா நாம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த 4 டிப்பையுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிவிட்டு எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.